இனி மனிதன் இழந்த நிலையில் இருக்க மாட்டான். இழந்ததையெல்லாம் 7 மடங்கா 70 மடங்கா அவன் திரும்ப பெறும் காலமாய் இது இருக்கிறது. இழந்த சுகம் உங்களுக்கு திரும்ப வருது இயேசுவின் நாமத்தினால். இழந்த பணம் திரும்ப வருது இயேசுவின் நாமத்தினால். போன சில ஆர்டர்ஸ், போன சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் திரும்ப வருது இயேசுவின் நாமத்தினால். ஆனா ஒரு காலத்துல இந்த திரும்ப பெறுவோம், இந்த மீட்பு, இதை பற்றிய வெளிப்பாடே மக்களுக்கு இல்லாம போனதுனால என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா. இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? பிசாசு திருடிட்டு போனா நம்ம சுகத்தை, பணத்தை, உறவுகளை எல்லாத்துலயும் கை வச்சு அவன் எடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? கத்தர் கொடுத்தா கத்தர் எடுத்தா அப்படின்னே பேசிட்டோம். பாருங்க, அந்த இழப்புல போனவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி, அதனுடைய வேதனை, மற்றவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் இயேசு வந்து லாசர் மரிச்சு போனான்னு அவர் அழுதார். ஆனா அதுலயே நிக்கல. அவனை எங்க வச்சீங்கன்னு கேட்டார். ஒரு சீசன் வருது, கல்லறைகள்லாம் திறக்கும், மரித்தவர்கள் கூட மறுபடியும் எழுந்திருப்பார்கள். அதை நம்ம பார்ப்போம். இயேசு உயிரோடு எழும்பும் போது நிறைய நேரத்துல நம்ம கவனத்துல என்ன வந்துடுதுன்னா, ஈஸ்டர் அன்னைக்கு இயேசு உயிர்த்தெழுந்தாருன்னு மட்டும் படிச்சுட்டு பைபிளை மூடிடுறோம். ஆனா ஈஸ்டர் அன்று காலை இயேசு மட்டும் உயிரோடு எழும்பல, மரித்த அநேக கல்லறைகள் திறக்கப்பட்டது, அவங்க வெளியில வந்தாங்க என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் வந்தார், மரித்தார், அவர் எழுந்தார், அதோட முடிச்சிட வேண்டியதானே. இல்ல தம்பி, நான் வெறும் ட்ரெய்லரை காமிக்கிறேன், நீங்க தான் மெயின் பிக்சரை கொண்டு வர போறீங்க. It's just a sample. இனி மரண ஓல சத்தம் இருக்காது, இனி அழுகை சத்தம் இருக்காது, அதுல கீத வாத்தியம் முழங்கும், அங்க ஆடல் பாடல் மாத்திரமே அது உண்டாயிருக்கும். இந்த தலைமுறையில் இருக்கிற பிள்ளைகள், இந்த நாட்கள் இருக்கிற பிள்ளைகள் கல்லறையை திறப்பாங்க, கல்லறையை காலி பண்ணுவாங்க. எத்தனையோ வருஷம், எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ வருஷங்கள் எழுப்பாத பிணங்களை மறிச்சு மண்ணோடு போனதை இந்த தலைமுறை எழுப்போம். எனக்கு என்னன்னா, இந்த பிசாசால மொத்தமா சாகடிக்க முடியும்னா என் தேவனால மொத்தமா எழும்ப வைக்கவும் முடியும். பாருங்க, கொத்து கொத்தா மக்கள் சாகுறாங்களா? 1000 பேர் செத்து போனாங்க, 5000 பேர் செத்து போனாங்க. ஒரு வியாதி வந்து அடிச்சு இத்தனை பேரை கொன்னு, இத்தனை பேரை அச்சுறுத்தி, இத்தனை காரியங்கள் அதை பண்ணிட்டு போயிருக்குன்னா, நான் சொல்றேன், ஒரு ஜீவன் அலை அடிக்கும். இனிமையும் அலை என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். அது ஜீவனின் அலையா இருக்கும். அந்த அலை அடிக்கும் போது மரித்தவர்கள் எழும்புவார்கள், மக்கள் குணம் அடைவார்கள், மக்கள் விடுதலை அடைவார்கள், மக்கள் கர்த்தருக்கு நேராக திரும்புவார்கள்.
Death increase, death rate increase ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, இனி டெத் ரைஸ் ஆகிற ரேட்டு இனி இன்க்ரீஸ் ஆகும். டெட் ரைசர்கள் இன்க்ரீஸ் ஆவார்கள், செத்ததை எழுப்புகிறவர்கள் இன்க்ரீஸ் ஆவார்கள். நான் சொல்றேன், நிறைய சாவின் எதிரிகள் இந்த இடத்துல உருவாக போறாங்க. பாருங்க, இந்த மரணத்தின் வல்லமைங்கிறது எல்லா விதங்களுக்குள்ளேயும் வேலை செஞ்சு, இப்போ பொருளாதாரம் இல்லாம இருக்கிறது கூட என்னதுதான், ஒன் கைண்ட் ஆஃப் டெத். பிள்ளை இருக்காங்க, மனைவி இருக்காங்க, வாழ்க்கையில கனவுகள் இருக்குது, ஆனா பணம் இல்லை. இப்ப சாவு எந்த இடத்துல வேலை செய்யுது? பினான்சியலி வேலை செஞ்சுட்டு இருக்கு. பொருளாதாரம் மறிச்சு போயிருக்குல்ல, அந்த கல்லறை திறக்கப்படும், அந்த கல்கள் அகற்றப்படும். உங்க பொருளாதாரத்துல ஒரு ரிசரக்ஷனை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. சபையினுடைய மென்டல் எப்படி போயிடுச்சு, மக்களுடைய மனநிலையும் இப்படி யோசிச்சு, புதைப்பீங்களா புதைப்பீங்களா? புதைக்கிறது மாநகராட்சி கூட செய்யும், ஆனா எழுப்புறத இந்த மாமன்னரின் ஆட்சி மட்டும்தான் செய்யும். அதான் நான் சொல்றேன், இனி சபை இந்த துக்க ஆராதனை, மரண ஆராதனை நடத்தாது. இனி உயிர்த்தெழுதலின் ஆராதனையை சபை நடத்தும். மரித்தோரை எழுப்புங்கள்னு சொன்னாரே தவிர 4 நாளைக்குள்ள எழுப்புங்க, இல்ல உடனே எழுப்புனாதான் எழுப்ப முடியும் அப்படின்னு சொல்லவே இல்லை. அதுல டைம் பவுண்ட் அவர் கொடுக்கவே இல்லை. எழுப்புங்கள் அப்படின்னா அது 40 நாளும் ஆயிருக்கலாம், 40 வருஷமும் ஆயிருக்கலாம். மரித்தோரை எழுப்புங்கள்.